கோவக்காய் பொறிச்சிட்டு வந்துட்டு இதை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இது என்னடா இதெல்லாம் கோவக்காயெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க. இந்த கோவக்காயில் சில நன்மை இருக்குது. இந்த கோவக்காயை சாப்பிட்டா உடம்பு வந்து சுறுசுறுப்பாக இருக்கு, சோகமாக இருக்காது. நம்ம கிட்னியில் கல் தங்காது. எதை வேணாலும் சாப்பிட்றீங்க, இதை சாப்பிட்டு வந்தால் செரிமானம் நல்லா ஆகும். உடம்பு வந்து எடையை குறைக்கி, சர்க்கரையை குறைக்கி, கல் பிரச்சனை வராது. இது சாப்பிட்டுட்டாங்க. இந்த அரிஞ்சு வச்ச காயை ஒரு அஞ்சு நிமிஷம் செத்தா போவோன்னு வேவிக்கணும். அப்புறம் தாளிச்சு விடணும். சார் டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வேகணும். அப்புறம் தாளிச்சுக்கலாம்.
வெந்துக்கிடுச்சு. ஆ வெந்துக்கிடுச்சு, மேலே இறக்கலாம். ஆ பாரு வெந்து போச்சு. சட்டி காஞ்சிக்கிடுச்சு. இதான் எண்ணெய் ஊற்றுறேன். வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்று. நாலு கூணு எண்ணெய் ஊற்றுறேன். நாலு கூணு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்ற வேணும். கடுகு வந்து ஒரு கூணு. இதா நறுக்கி வச்ச வெங்காயம் அரை கப்பு கொட்டுறேன். கால் கூணு உளுந்தம் பருப்பு இதா போடுறேன். அரை கூணு கடலை பருப்பு, பூண்டு ஏழு பல்லு இதா கொட்டுறேன். உருவி வச்ச கருப்புலாம் இருந்தாலே இதா மூணு கொத்து இதா போடுறேன். நறுக்கி வச்ச பச்சை மிளகாயி நாலு இதா போடுறேன். அரை கூணு மஞ்சள் போடுறேன். முருங்கைக்கீரை ஒரு காலு கப்பு இதா என் கையில் ஒரு சேரை. ஆ நறுக்கி வச்ச தக்காளி பழம் இதான் ஒன்று போடுறேன். இதான் போடுறேன். உப்பு போதுமான உப்பு இதா இதா போதுமான பெருங்காயத்தூள் போடுறேன். இதா கோவக்காயை எடுத்து கொட்டுறேன். கொத்தமல்லி கீரை ஒரு கால் கப்பு, துருவி வச்சு தேங்காய் அரை கப்பு கொட்டுறேன். ஆ அரை கப் போடுறேன். ஆ நாட்டு சக்கரை இருந்தால் ஒரு கூணு போட்டுக்கோங்க. இப்போ நாட்டு சக்கரை இல்லாததுனால நான் அல்வா சக்கரை போடுறேன். கொஞ்சம் நேரம் வேக விட்டு இறக்கலாம். கோவக்காய் பொரியல் ரெடி. இறக்கி வைக்கிறேன்.